தூத்துக்குடி மாவட்ட தமிழக வெற்றிக் கழக பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் பிறந்த நாள் விழா கட்சியினர் கேக் வெட்டி உற்சாக கொண்டாட்டம். உயிருள்ளவரை தமிழக வெற்றிக் கழகத்திலிருந்து எவராலும் என்னை பிரிக்க முடியாது என அஜிதா ஆக்னல் உருக்கமாக தொண்டர் மத்தியில் பேச்சு.
என்னுடைய மரணம் மட்டுமே தமிழக வெற்றி கழகத்திலும் உங்களிடமிருந்து பிரிக்க முடியுமே தவிர வேறு எந்த ஒரு சக்தியாலும் தளபதியாரிடமிருந்தோ உங்களிடமிருந்தோ என்னை பிரிக்க முடியாது என்பதை
தமிழக வெற்றிக் கழகத்தில் தொடக்க நாள் முதல் இன்று வரை கட்சியின் வளர்ச்சிப் பணிக்கு தொடர்ந்து செயல்பட்டு வரும் தமிழக வெற்றிக் கழக தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் சூறாவளியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கட்சியின் வளர்ச்சிப் பணிகளை மேற்கொண்டு வருகின்றார். மேலும் இளைஞர்கள், பெண்கள், மீனவர்கள் என அனைத்து தரப்பினர்களும் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைத்து அவர்களை ஒருங்கிணைத்து கட்சி வளர்ச்சிப் பணியை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் இன்று தனது பிறந்த நாள் விழாவை வெகு சிறப்பாக கொண்டாடினார். தமிழக வெற்றிக் கழக சார்பில் நடைபெற்ற இந்த விழாவில் கட்சியினர் முன்னிலையில் அஜிதா ஆக்னல் கேக் வெட்டி அனைவருக்கும் வழங்கினார். தொடர்ந்து ஏராளமான தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் நீண்ட வரிசை நின்று அவருக்கு சால்வை மற்றும் மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் பூங்கொத்து, புத்தகம் மற்றும் நினைவு பரிசுகள் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி, திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம், ஓட்டப்பிடாரம், கோவில்பட்டி, விளாத்திக்குளம் உள்ளிட்ட சட்டமன்ற தொகுதியிலிருந்து நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் ராமநாதபுரம் மாவட்டம் சார்பில் அஜிதா அக்னலுக்கு மாலை அணிவித்து பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. அப்பொழுது அவர் பேசும்பொழுது, தனக்கு பிறந்த நாள் வாழ்த்து கூறிய அனைவருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் தாங்களுக்கு தான் எப்பொழுதும் உறுதுணையாக இருப்பேன் என தெரிவித்த அவர், தமிழக வெற்றிக் கழகத்திலிருந்து என் உயிர் உள்ளவரை என்னை யாரும் பிரிக்க முடியாது என அஜிதா ஆக்னல் உருக்கமாக பேசினார்.
தலைவர் நம்மளுடைய தங்க தளபதியார் விஜய் அவர்கள் சார்பாக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தளபதியாரால் கிடைத்த அன்பு என் பாசமிகு உடன்பிறப்புகள் உங்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த கண்ணீர் நிறைந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த இடத்துக்கு வரும்போது தளபதி என்ற ஒற்றை முகத்தை நம்பி இந்த இடத்துக்கு வந்தேன். ஆனா இன்னைக்கு இந்த தூத்துக்குடி மாவட்டத்துல இவ்வளவு பெரிய இரத்த உறவுகள் கிடைத்தது எனக்கு தளபதியார் கொடுத்த இந்த உண்மையான என் உடன்பிறப்புகளுக்காக என் உயிர் உள்ளவரை உங்களோடு உங்களில் ஒருவராக நான் எப்பொழுதும் உங்கள் அக்காவாக, உங்கள் அன்னையாக, உங்கள் தங்கையாக, உங்களில் ஒருவராக நான் எப்போதும் உங்களுடனே இருப்பேன். என்னுடைய மரணம் மட்டுமே தமிழக வெற்றி கழகத்திலும் உங்களிடம் இருந்து பிரிக்க முடியுமே தவிர வேறு எந்த ஒரு சக்தியாலும் தளபதியாரிடம் இருந்தோ உங்களிடம் இருந்தோ என்னை பிரிக்க முடியாது என்பதை இந்த இடத்தில் நான் ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறேன். வரும் 2026 நம்மளுடைய தங்க தளபதியாரை அரியணை ஏற்றுவதே நம்மளுடைய முக்கிய குறிக்கோளாக இருக்க வேண்டும் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறேன். நம் தளபதியார் கூறியது போல பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் பிறப்பால் நாம் அனைவரும் சமம். நாம் அனைவரும் ஜாதி மதங்களை கடந்த ஒரு பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை நம்மளுடைய தங்க தளபதியார் மூலமாக இந்த தமிழ்நாட்டில் கொண்டு வருவோம் என்பதை இந்த இடத்தில் நான் ஆணித்தரமாக உங்களிடம் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நான் மீண்டும் ஒரு முறை சொல்றேன், நான் வெறும் 4 சவுத்துக்குள்ள இருந்து வளர்ந்த ஆளு. இன்னைக்கு நான் இவ்வளவு பெரிய இடத்துல இந்த இடத்துல இருக்கிறேன் அப்படின்னா நீங்க எல்லாருமே என் மீது கொண்ட அன்பு மட்டும்தான். இந்த அன்பிற்கு இந்த அக்கா என்னைக்குமே உங்களுக்கு உண்மையாகவும் உறுதுணையாகவும் இருப்பேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.